புதுச்சேரி மாநில எந்த வித ரிஃப்ளெக்டும் அது ஆகாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, விஜயனுடைய மாநாடுகளை ரசிகர்கள் பார்க்க வந்த மாநாடு தான் அது, ஒரு அரசியல் மாநாடு கிடையாது. அவருமே விளையாட்டா ஜோக்கு மாதிரி தான் பேசியிருந்தார். எங்களை வந்து பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய கொள்கை எதிரியாகவும் திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல் எதிரின்னு சொல்லியிருந்தார். அவருடைய பேச்சை விட்டு போய் கேட்டவங்களுக்கு எல்லாம் தெரியும். இது எங்கெங்கெல்லாம் இந்த கூட்டங்க சேர்க்கறதுக்காக விஜயகாந்த், எம்ஜிஆர் இந்த போட்டோ எல்லாம் போட்டு அவங்களுடைய வழியில் தான் நான் பண்ண போறேன்னாரு. அவங்களுடைய வழியை பண்றதுக்கு அவங்கவுங்க கட்சியை பண்ணின்னு இருக்குது. இப்ப விஜயகாந்த் கட்சி அவங்களுடைய கொள்கையை பண்ணின்னு இருக்குது, எம்ஜிஆர் உடைய இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணின்னு இருக்குது. இவருக்குன்னு எந்த ஒரு கொள்கையும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏதோ வந்து சினிமாவில் நடிச்சு முடிச்சுட்டு சரி இனி வந்துட்டு இப்படி வருவோம், இது வரைக்கும் பணம் சேர்த்துட்டோம், இனிமேல் போய் அதுக்காக ஏதாவது போவோன்ற மாதிரி வந்திருக்கிறாரு. எந்த வித கொள்கையும் அவர் முன்னெடுத்து எதுவும் சொல்லல. பாரதிய ஜனதா கட்சி கூட ஒரு எதிரின்னு சொல்ற அளவுக்கு அவருக்கு அறிவு ஜாலம் அதிகம் ஒன்றும் இல்லை. ஏன்னு கேட்டா எந்த வித கொள்கையும் அறிவும் அவருக்கு இருக்கிற மாதிரி தெரியல. இந்த ஒப்பற்ற ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு ஆட்சியை போய் எங்களுடைய கொள்கை எதிரி என்று சொல்லுகிற ஒரு கோமாளித்தனமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விஜய் அவர்கள் கொடுத்தார். அங்கே ஒரு சினிமா டயலாக் மாதிரி அங்கிள் என்ற ஒரு முதல்வரை, ஒரு மரியாதையாக சொல்லக்கூடிய ஒரு முதல்வரை, மாண்புமிகு முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய முதல்வரை அங்கிள், எங்கள் ஸ்டாலின் அங்கிள் என்று சொல்லுகிறார். இதை எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்து கொண்டிருக்க போகிறது என்று தெரியவில்லை. அதனால சிறுபான்மையர் ஓட்டுகளை வாங்குவதற்காக பாரதிய ஜனதா கட்சியை குறை சொல்லி ஆட்சி செய்வதற்காக இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். ஒருபோதும் ஜனங்க வந்து இப்ப இருக்கிற மாணவர்கள் எல்லாம் பகுத்துணர்ந்த அறிவாளிகளாக இருக்கிறார்கள். பாரதத்தை எவ்வளவு வல்லமை பொருந்திய நாடாக இதை கொண்டு சென்றிருக்கிறார் என்று பாரத பிரதமர் தெரியும். ஏதோ சினிமா நடிகர் வந்து ஜோக் அடிக்கிற செயல் செய்பவர்களுக்கெல்லாம் இந்த ஏற்கனவே ஜோக்கு நடிகரைத்தான் உக்ரைன்ல கொண்டு வந்து மோசமான அந்த நாடு சண்டையை கொண்டு வந்து இன்னைக்கு மோசமான நாடாக, பலமிழந்த நாடாக, பல நகரங்களை இழந்த நாடாக இன்று இருக்கிறது. நம்மளுடைய என்ஆர் அவர்கள் மிகப்பெரிய புத்திசாலி. எந்த அரசாங்கத்துடன் கூட்டணி இருந்தால் புதுவை மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்பது தெரியும். ஏதோ விஜய் கூட பேசுகிற சிநேகிதத்தை பேசி, நான் கூட தான் விஜய் கூட வந்தா பேசுவேன், பேசி இருக்கிறேன். அதெல்லாம் வச்சு அரசியல் கூட்டணி செய்கிற அளவுக்கு அவர் அரசியல் முதிர்ச்சி இல்லாதவர் இல்லை. ஏன்னு கேட்டா அவரே ஆட்சியை பிடிக்க முடியாது. அவரு வந்து அவர் ஓட்டு எவ்வளவு சதவீதம்ன்றது இந்த தேர்தல் தான் தெரியும். டெல்லியில எந்த அரசாங்கம் ஆட்சி செய்கிறதோ அந்த ஆட்சி கூட கூட்டணி வைத்திருந்தால் மட்டும்தான் யூனியன் டெரிட்டரியான அந்த பாண்டிச்சேரியிலே நல்லது செய்ய முடியும். சென்ற 16 to 21 அந்த என்டிஏ ஆட்சி இல்லாம, பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இவர்களுடைய எதிர்ப்பு அரசியல் செய்து இந்த 10 ஆண்டுகள் பின்னோக்கி சென்ற புதுவையை மீட்டெடுத்துகிற பெருமை இந்த என்டிஏ அரசாங்கத்துக்கு உண்டு. அதனால் நம்மளுடைய முதல்வர்கள் மிகப்பெரிய புத்திசாலி. அதனால் இது மாதிரி ஒரு சாதாரண செயலில் எல்லாம் அவர் செவி சாய்க்க மாட்டார். நட்பு ரீதியால் அவர் பேசுவாரே ஒழிய அவர் தீர்க்கமான அறிவாளி. அதை அவர் தெள்ள தெளிவாக செய்து கண்டிப்பாக அவர் என்டிஏ அரசாங்கத்தை கொண்டு வருவார்.